ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் அவரவர்கள் உயிரை ஈசனாக மதித்து அவரவர்கள் உடல்களில் உள்ள குணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் உடலுக்கும் உயிரே குரு என்ற நிலையில் மதித்தல் வேண்டும். உயிர் வழிதான் உணர்ந்து உணர்வுகள் அனைத்தும் ஓம் அதை இயக்கி எம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே நம் உடலை உருவாக்கிய உயிரே நமக்கு குரு. நாம் எண்ணி இதை இயக்கி அது உருவாக்கியது உயிராக இருப்பது ஈசன். அதில் இயக்கத்தின் தன்மை வரும்போது வெப்பமாகும் போது விஷ்ணு, அதில் ஈர்க்கும் காந்தம் வரும்போது லட்சுமி என்று இப்படி நமது உயிரின் இயக்கங்களை நமக்குள் எப்படி இயங்குகின்றது என்பதனை நாம் அறிந்து நமது வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதனை தெளிவாக்கப்பட்டுள்ளது. நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் இதே உயிர்தான் ஒவ்வொரு உடலையும் நுகர்ந்ததுக்கொப்ப அந்த உணர்வுகள் எதுவோ அந்த உடல்ல சேர்த்து கொண்ட வினைக்கொப்ப அடுத்த உடலை உருவாக்குகின்றது. உதாரணமாக ஒரு பூனை எலியை உற்று பார்க்கின்றது தன் இரைக்காக. எலியோ பூனை உற்று பார்க்கின்றது. பூனை எலியை தாக்கிய பின் எலியின் உயிரான்மா பூனையின் உடலுக்குள் வந்து பூனையாக மாறுகின்றது. ஏனென்றால் பூனையை எலி சந்திக்கும் சந்தர்ப்பம் அந்த பூனைக்கு இரையாகின்றது எலியின் உடல். ஆனாலும் இந்த எலியின் உணர்வுகள் இந்த பூனைக்குள் சென்ற பின் பூனையின் உணர்வை இரையாக்குகின்றது. அப்போ இந்த உணர்வுகள் அதற்குள் சென்று இரையான பின் அந்த எலியின் உயிரான்மா பூனையாக மாறுகின்றது. காரணம், பூனையின் உணர்வை எலி நுகரப்படும் போது நுகர்ந்த உணர்வுகள் எலியின் உடலுக்குள் இருக்கும் அனைத்து அணுக்களையும் அது இரையாக்கும் போது பூனையின் உணர்வுகள் உணர்ச்சிகளை பெறும் நிலை பெறுகின்றது.
ஆனால் எலியின் உடலோ இதுக்கு இரையாகின்றது. பூனையின் அந்த வலுவான உணர்வோ நுகர்ந்தது எலியின் உடலுக்குள் இருக்கும் அனைத்து அணுக்களுக்கும் இரையாகின்றது. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்திக் கொண்ட வினைக்கு நாயகனாக எலி பூனையின் ஈர்ப்புக்குள் சென்று அது பூனையாக பறக்கின்றது. இப்படித்தான் நாம் பல கோடி உடல்களிலே ஒன்றுக்கு இரையாகி அதன் வலுவான உணர்வை நாம் இரையாக்கி அந்த உணர்வுக்கொப்ப நமது உயிர் இந்த உடலை மாற்றுகின்றது. ஆனால் எலியை பூனை இரையாக்கும் போது பூனையின் உடலை வலுவாக்குகின்றது. ஆனால் பூனையின் உணர்வை எலி நுகரப்படும் போது எலியின் உணர்வை பூனையாக உருவாக்கும் வலுப்பெறுகின்றது. இது இயற்கையின் நியதிகள். இதன் வழி நுகர்ந்த இதன் வழிதான் என்று நாம் பரிணாம வளர்ச்சியில் இன்று நம்மை மனிதனாக வளர்ந்தது. நாம் இத்தனை கோடி சந்தர்ப்பத்தை கடந்து பல தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் விடுபட வேண்டும் என்ற உணர்வு கொப்ப எத்தகைய தீமையிலிருந்து விடுபட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் சக்தி பெறச் செய்தது நமது உயிரே. சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப அதுக்குண்டான உடலை அமைத்து கொடுத்தது நமது உயிரே. ஆகவே நம் உயிர் நம் உடலாக்கினாலும் இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் ஆண்டு கொண்டிருப்பது உயிர் ஆண்டவா என்ற நிலையும் நாம் எண்ணிய உணர்வுகள் அது நுகர்ந்து இரையாக்கும் போது அந்த இறையின் உணர்வு இறைவா, அந்த இறையின் உணர்வு செயலாக்கப் போகும்போது அந்த குணத்தின் உணர்வாக செயலாக்குகின்றது என்பதனை நம்மை நமது உயிர் எப்படியெல்லாம் நாம் எண்ணியதுதான் உருவாக்குகின்றது, இயக்குகின்றது, அதுவே ஆளுகின்றது. ஆகையினால் நமது வாழ்க்கையில் மனிதன் எப்படி வாழ வேண்டும், எந்த தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற இந்த உணர்வு பெற்ற மனிதன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் யாரும் குற்றம் செய்யவில்லை. உதாரணமாக மனிதன் இன்று சாதாரணமாக நல்ல உழைப்புக்காக உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றான். அல்லது விவசாயத்தை செய்து விளைய வேண்டும், விளைய வைக்க வேண்டும், அதன் வழி நாமும் ஜீவிக்க வேண்டும், பிறருக்கு இது கொடுத்து அதன் வழியில் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றனர். இதே போலதான் நாம் கடைகளை வைத்தாலும் இதன் வழி நாம் வாழ வேண்டும் என்ற உணர்வைத்தான் நாம் வளர்த்துக் கொள்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம்.
ஆனால் இந்த வியாபாரங்கள் பொருள்கள் இருக்கக்கூடிய இடங்களே தான் உணவாக உட்கொள்ள எலிகள் வருகின்றது. பல உணவுப் பொருள்களை உணவாக உட்கொள்ள எலி கடைக்குள் வருகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதுக்கு அங்கே இறை இருப்பதனால் அந்த எலியை மறைந்திருந்து தான் விழுங்குவதற்கு அது முயற்சிக்கின்றது. இது சமயம் நாம் வியாபார நிமித்தமாக நாம் அங்கே வியாபாரத்தின் மேல் கவனத்தை செலுத்தி இதை எடுத்து கொடுக்க நாம் கையை விடுகின்றோம். அப்போது அது இறைக்காக எலியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது மறைந்திருக்கிற இடத்தில் நாம் இங்கே கொடுப்பதை எண்ணி மறைமுகமாக நாம் கையை உள்ள கொட்டுறோம். இது சந்தர்ப்பம், நாம் தப்பு செய்யலை. இந்த கையை விட்ட உடனே என்ன செய்யுது? பாம்பு தீண்டிருக்கு. அந்த விஷம் அந்த உடல் முழுதுக்கும் பரவணும்னு நாம் என்ன நினைக்கிறோம்? ஐயோ பாம்பு கடிச்சிட்டது அப்படின்னு அந்த உணர்வு தான் நமக்குள்ள வருது. அந்த விஷம் முழுதுக்கும் உடல் முழுதுக்கும் பரவன உடனே நம்ம நிலை குலைந்து விடுகின்றது. ஆனால் இந்த உயிரின் இயக்கம் உடலாக்கிய பின் விஷத்தின் தன்மை அடைந்த பின் அதன் வலு கொண்ட உணர்வின் நிலையை நம் உயிர் பெறுகின்றது. அந்த உயிரிலே விஷத்தின் தன்மை பெற்ற பின் இந்த உடலை விட்டு வெளிவருகின்றது நமது உயிர். எந்த பாம்பு தீண்டியதோ அதன் விஷத்தின் தன்மை கொண்டு நம்ம உயிர் அங்கே கொண்டு எடுத்து கொண்டு வச்சிருது. அப்போ அதன் ஈர்ப்புக்குள் போன உடனே இன்று நாம் மனிதன் இந்த விஷம் உடல் முழுதுக்கும் பரவிய பின் நாம் நினைவை முழுதுக்கும் இழந்து விடுகின்றோம். பின் பாம்பின் நினைவே வருகின்றது. எத்தனை கோடி பிள்ளைகளை வைத்திருந்தாலும் எவ்வளவு செல்வம் தேடியிருந்தாலும் தனக்கு பின்பலம் நல்ல வலுவான நிலைகள் இருப்பினும் எல்லா ஆதரவு இருப்பினும் இந்த விஷம் தீண்டிய பின் எந்த ஆதரவு காக்கும்? காப்பதற்கு வழி இருக்கின்றன. விஷத்தின் தன்மை ஓங்கி வளர்ந்த பின் நம்முடைய சந்தர்ப்பம், நாம் வியாபாரத்தின் நினைவு இருந்தாலும் சந்தர்ப்பத்தால் அதை இறக்கி தேடிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், நாம் வியாபாரத்தில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நமது கை அந்த பொருளை எடுத்து அவர்களுக்கு எடுத்து அதை தேடும் செல்வத்தை நாம் இருக்கும் போதும் சந்தர்ப்பம் பாம்பு தீண்டி விடுகின்றது.
அவனுடைய சந்தர்ப்பம் என்ன? நாமோ இதன் உணர்வு கொண்டு விஷம் பாஞ்ச பின் பாம்பின் நினைவே வருது. உடல் மடிகின்றது, உயிரில் இந்த விஷத்தின் தன்மை வளர்கின்றது, வலிமை பெறுகின்றது. எதை பாம்பு கடித்ததென்று கூர்மையாக அதன் விஷத்தின் தன்மை எண்ணுகின்றதோ கூர்மை அவதாரம். அந்த விஷத்தின் தன்மை உடலில் ஏற்பட்ட பின் பாம்பு கடித்து விட்டதே என்ற இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது கூர்மை அவதாரமாக அந்த உடலுக்குள் போய்விடுகின்றது. இன்று மனிதன் பாம்பை சந்தர்ப்பம் சந்தித்த உணர்வுகள் இன்றைய செயல் நாளை உடலாக மாறுகின்றது. நாம் தப்பு செய்யலையே, நீங்க கோடி தர்மம் செய்யும், ஆனாலும் இந்த உடலை சேர்த்துக்கொண்ட உணர்வு கொப்பதான் அங்கே செய்கின்றது. நீங்க கோடி பேருக்கு நீங்க தர்மம் செய்தாலும் ஒருவன் இல்லாதவன் மிக தரித்திரவாதி. அவன் உங்களுக்கு கொடுத்து முடிந்த உடனே கொடுக்க முடியாத நிலை உங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு இல்லை. அவன் வந்து யாசகம் கேட்கும்போது என்கிட்ட இல்லையப்பா, அப்புறம் வேணா தரேன், வேணா ஒரு ரூபாய் தரேன், இல்லைங்க எனக்கு சோறு தான் வேணும்னு கேட்குறான். அட நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறே அப்படிம்பாங்க. ஐயா எனக்கு கொடுங்கன்னு திரும்ப திரும்ப வேணா அந்த அனுபவத்தில் பார்த்துக்கலாம். அவன் என்ன நினைக்கிறான், அவனுக்கு பசி கிடைக்கலைன்னா அவனுடைய உணர்வுகள் இந்த அவன் வேதனை எந்த அளவுக்கு வேதனை கெட்டு கஷ்டப்பட்டு அதில் வேதனைப்படும் போது அந்த வேதனையிலிருந்து காசை வாங்கி அவன் சம்பாதிச்சு சாப்பிட்டாலும் இந்த பாம்பை போலவே அவனிடத்தில் விஷத்தின் தன்மையை தான் வளர்கின்றது. இப்ப நான் பல காலம் தவமிருந்து அருண் ஞானத்தின் உணர்வை பெற்று உங்களுக்கு நல்லா இப்போ போயிடும் போ அப்படின்னு நான் சொல்றேன். இந்த உணர்வு உங்களுக்கு நல்லதாக்குங்க. நீங்களும் இந்த தியானத்தை சரியான முறையில் கடைபிடித்து, அட நோய் இல்லையா சாமி சொல்லியிருக்க நீ நல்லா இப்போன்னு சொன்னால் காய்ச்சல் நீக்குது, நோய்கள் நீங்குது, விஷம் நீங்குது. ஆனால் மனிதன் தரித்திரமே குடிகொண்டு ஒவ்வொரு நிமிஷத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் இந்த சோத்துக்காக வேதனைப்பட்டு கிடைக்கும் போது ஆவேசமாக அவன் உணவு உட்கொண்டு அடுத்த அதே ஆவேசத்தின் உணர்கொண்டு அவன் வளர்கின்றான் ஒரு மனிதன். அவனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை மனிதன்தான். அவன் சுவாசித்தது பூரா வேதனை. ஆக அவனை பார்க்கும்போது கடைசியில் இல்லை அவனுக்கு கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, எல்லாம் தீர்ந்து போச்சு. அந்த கொண்டு போன பந்தி பண்ண இடத்துல நன்னாப்பா ரூபாச்சு சாப்பிட்டுக்கணும், இல்லைங்க எனக்கு சோறு தான் வேணுமா. திருப்பி நான் 2 ரூபா வாங்கி இல்லைங்க சோறு தான் வேணுமா. அவன் ஆசையை அங்கே அடங்க முடியாது. இப்படி ஒரு தடவை போய் ரெண்டாவது தரம் சொல்ல போகும்போது எடப்போ அப்படின்னு இந்த ரகத்தில் நம்ம கோபம் வரும். எனக்கு வர்றது உனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்கிறான்.
எனக்கு வர்றது உனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு அவனுடைய ஆசை தடப்படணும்னா இந்த சந்தர்ப்பங்கள் நாம் நல்லதை செய்தாலும் அவனுடைய உணர்வுகள் இதை சொன்ன உடனே அவங்களுக்கு எப்படி வரும்? பாருடா, நம்ம இவ்வளவு தூரம் செய்தோம் இல்லைன்னு சொல்லி கேட்காது, உனக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு அவன் வாயில முணங்குவான். காதில் கேட்டுருச்சுன்னா போச்சு. இது உங்க அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த உணர்வு நுகர்ந்த உடனே என்ன ஆகுது? அவன் மேலும் ஆவேசம் இருக்கு. ஆவேசம் நம்மளுக்கு வர்றதுக்கு காரணம் யாரு? அவன் உடலை விளைவித்து அந்த விஷத்தன்மையும் சிந்தனையற்ற செயல்படுத்தும் உணர்வுகள் அவன் உடலிருந்து சொல்லாக வரப்போகும்போது செவிக்கொண்டு கேட்டு கண்ணால் கவர்ந்து அவன் உணர்வை பதிவாக்கி நுகர்ந்து உயிரிலே பட்டு அவன் தீய உணர்வுகள் நமக்குள் ஆனவனை நாமும் தீய செயலை செயல்படுத்த ஆரம்பித்து விடுகின்றோம். நாம் தர்மத்தை தான் செய்கின்றோம். ஆனால் அந்த ரகத்தில் என்ன ஆகுது? சி, யாருக்கு எதை செய்தாலும் பயன் இல்லை. எது நாம் எல்லாருக்கும் தர்மத்தை செய்து நாம் நல்ல பலனை பெறலாம் என்று இருப்பினும் இது எந்த அளவுக்கு சந்தர்ப்பங்கள் நம்மளுக்கு நகர்கின்றது. இதே மாதிரி மனிதனின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் நாம் நல்லதை செய்தாலும் பிறருடைய கஷ்டங்களை கேட்டு அறிந்துதான் அவர்களுக்கு தர்மத்தை செய்கின்றோம். அப்போ அவங்களுடைய கஷ்ட உணர்வு வலிமையாகுது, அது வாலியாகி விடுகின்றது. அந்த உணர்வு நம் உடலுக்குள் வந்து நாம் நல்லதை தான் செய்கின்றோம். ஆனால் அவன் உடல்ல உணர்வை நுகரப்படும் போது வலிமையாகி விடுகின்றது, வாலியாகின்றது. உங்கள் நல்ல குணங்கள் எஞ்சி இறக்கம் ஈகை பணியை செய்து விடுகின்றது. பாவம் அவனுடைய தரித்திரம் இருக்குது அப்படின்னு ஏங்கி நாம் சுவாசித்ததை நம் உயிர் அந்த உணர்வால் உணரச் செய்கின்றது. அந்த உணர்ச்சிகள் உமிழ்நீராக மாறுகின்றது. அவன் பட்ட வேதனையும் அவன் சோர்வான உணர்வுகளும் நாம் உமிழ்நீராக மாறி நாம் சாப்பிட்ட ஆகாரத்தை சிறுகுடல் பெருகுடலை உருவாக்கிய அணுக்கள் இந்த விஷத்தின் தன்மை பற்ற பின் அவனுடைய ஜீரணிக்கும் சக்தி அதனால் முடியாதனால் விஷம் பட்ட பின் மயக்கம். நாம் விஷத்தை சாப்பிட்ட உடல் முழுதுக்கும் எப்படி ஆகின்றதோ இதே உணர்வுகள் உமிழ்நீராக மாறி நாம் சிறுகுடலுக்கு சென்ற பின் அதில் உள்ள ஆகாரத்தை ஜீரணிக்கும் சக்தி இழக்கச் செய்து விடுகின்றது. பின் அவன் பட்ட வேதனை எதுவோ அதன் உணர்வு நம் உடலில் அன்றைய தினம் இந்த உபாதையப்பட வேண்டும். நல்ல ஆகாரத்தை தான் சாப்பிட்டோம், பணம் இருந்தது, நாம் தெளிவாக சாப்பிட்டோம், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினோம். ஆனால் அவர் உணர்வுகள் நமக்குள் வந்தது, உதவியும் செய்திட்டோம். அந்த உணர்வை கேட்டு வேதனை என்ற உணர்வு நாம் சுவாசிக்கும் போது இந்த நிலை.
பின் இதே உணர்வும் அவன் உடல்ல விளைந்ததல்லவா? இதை சூரியன் வரக்கூடிய வெப்பம் காந்த விஷம் அவன் உடல்ல விளைந்த உணர்வு இதையே இதுக்கு தனக்குள் கவர்ந்தால் அதை இயக்கும் அணுவாக மாறும். நாம் நுகர்ந்தால் அதன் உணர்வு நம்மை இயக்குகின்றது. அந்த இயக்கிய உணர்வுகள் நாம் உமிழ்நீரோடு சேர்த்து அதில் ஆக்கப்படும் போது இந்த விஷத்தின் உமிழ்நீராக மாற்றும். அது இரத்தமாக மாறி அந்த இரத்தத்துக்குள் இது குடிகொண்டு அந்த விஷத்தை இயக்கும் கருத்தன்மை அடைகின்றது. பின் நம் உடலிலே அவன் எடுத்துக்கொண்ட வேதனையின் உணர்வின் தன்மை அணுவாக விளைந்து நம் நல்ல குணங்களை கொல்ல ஆரம்பித்து விடுகின்றது. யாரும் நாம் தப்பு செய்யவில்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் இதே போன்றுதான் பல நிலைகள் வருகின்றது. வெளியே தொழிலுக்கு செல்லுகின்றோம், பிறர் செய்யும் தவறுகளை பார்க்கின்றோம், பிறர் சொல்லும் அவர் குறைகளை கேட்கின்றோம், அவருக்கு வேண்டி பக்குவமாக எடுத்துச் சொல்லுகின்றோம், அவர்கள் வேதனையும் வெறுப்பும் வேதனை என்ற உணர்வும் நாம் நுகர்கின்றோம், அறிகின்றோம், அவருக்கு உபாயத்தை சொல்லுகின்றோம். ஆனால் உபாயத்தை சொல்லிவிட்டு இங்கே வந்தவர்கள் நம் உடலில் இப்படி ஒரு தீமைகள் வருகின்றது. அவர்கள் கஷ்டம் நீங்கள் கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டு நீங்கள் நியாயத்தை சொல்கிறேன்னு கேளுங்க. அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளும் சோர்வடைய செய்வாங்க. அன்னைக்கு இதெல்லாம் கேட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டோம்னா சரியாக சாப்பிட முடியாது. இந்த உணர்வுகள் என்ன செய்யும்? அதே இயக்க அணுவாக ரத்தத்தில் மாறும். இந்த ரத்தத்தில் மாறினவுடனே உடல் முழுதுக்கும் பரவுது. நம்ம உடலில் கெட்ட அணுக்கள் சேர ஆரம்பிச்சு. இப்போ நாம் என்ன உணர்வு ஓம் நமச்சிவாய, நாம் எதை நுகருமோ ஓ என்று பிரணமாக்கி இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நம் உடலுக்குள் ஆனப்பின் அவன் இப்படி பேசினா இப்படி இருந்தது, நான் உதவி செய்தேன், இதெல்லாம் சொல்வீங்க. கஷ்டத்தில் உதவி செய்தேன், கடைசியில் பார்த்தா எனக்கு கஷ்டம். நான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நம் உடல்ல அது உடலாகி சிவாய நம்ம இந்த உடல் வந்து அதே சொல்லை சொல்லுவோம், அதன் உணர்வுதான். அவன் உடல் நலிந்தது, நம் உடல் நலிந்தது, அவன் குணம் குறைந்தது, நம்ம குணமும் குறைந்தது. ஆக புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் நாம் எல்லா வகையிலும் வளர்ச்சி பெற்று தீமைகளை நீக்கி இன்று தீமையை நீக்கும் சக்தி பெற்றது. சக்தி பெற்ற மனிதன் நாம். ஈகை பண்பு பரிவு என்ற நிலையில் இருப்பினும் பிறருடைய துயரங்களை கேட்டு அவர்களுக்கு நாம் உதவி செய்தாலும் அந்த துயரம் நமக்குள் வராது தடுக்க நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க? எல்லாம் நல்லவர்கள் தான், பேரன்புடையவர்கள் தான். இது துடைக்கிறதுக்கு இல்லை என்றால் பாதாமியை வைத்து நல்ல சரக்குகளை போட்டு காற்றிலை அந்த பக்கம் ஒரு விஷயத்தை தூவி கொண்டுள்ளார்கள். அது வெளியில வருது, அது காற்றால எடுத்து வருது, மூடவில்லை என்றால் இந்த விஷம் பட்டு விடுகின்றது. நீங்க வைத்த பொருள் சாப்பிட்டோன்னே நான் நல்லா தானே வச்சேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் விஷக்காற்று இதுக்குள் போகுதுன்னா அன்னைக்கு மயக்கம் வரும். இதுக்கு என்ன செய்யறது?
இப்போ இதே வேண்டாம், நீங்கள் வீட்டில் சாதாரணமாக வீட்டில் பள்ளியே நிறையா இருக்கும். இந்த பள்ளி அது போகும் இடத்துல மனிதன் மேலே எச்சம் விட்டால் பொறி பொறியாக பட்ட இடங்களில் பொறியாகும். அதே உணர்வு ஒரு குழம்புலையோ இதுலேயோ போட்டு அந்த எச்சம் பட்டுருச்சுன்னா நாம் சாப்பிட்டோன்னா குடலுக்குள் புண்ணாகும். அதே சமயம் ரத்தத்தில் கலந்து அது செல்லப்படும் போது சில உறுப்புகளில் இந்த விஷத்தன்மை பொறியாக ஆரம்பித்துவிடும். நாம் ஒன்றும் செய்யலை, நான் நல்லா தான் இருந்தேன் இந்த நிலையாகும். யார் செய்தது தப்பு? இதெல்லாம் சந்தர்ப்பங்கள். இத்தகைய கொடிய விஷத்தை வென்றது துருவ நட்சத்திரம். அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. அதுவும் உயிரணு தோன்றி மனிதனான பின் இருளை வென்று உணர்வு ஒளியாக மாற்றிக்கொண்டே உள்ளான். நஞ்சை ஒளியாக மாற்றுகின்றான். பாம்பினங்களில் விஷத்தை மற்ற உடல்களிலே பாய்ச்சி இந்த விஷத்தை அதிலே பாய்ச்சி அதில் உள்ள விஷத்தை அது முழுமையாக விழுங்குகின்றது. ஆனால் விழுங்கும்போது நரக வேதனைப்பட்டுதான் உரை இறைக்கு தேடுகின்றது. இருப்பினும் இதன் விஷம் அதிலே சேர்ந்து அதன் விஷம் இதிலே சேர்ந்து பலவிதமான உடல்களை அது விழுங்கப் போகும்போது அதில் உள்ள விஷத்தின் தன்மை எல்லாத்தையும் இங்கே ஒன்றா சேர்த்து நாகரத்தினமாக மாறுது அந்த விஷம். ஆக அது உரையின் தன்மை ஒரு ஜீவன் இருக்காது. ஆக விஷத்தின் தன்மை ஜீவன் இல்லாத நிலையில் உணர்வின் ஒளிக்கற்றைகளை வெளிப்படும் தன்மை வருகின்றது. இதே போல நாம் பல கோடி உடல்களில் தீமைகளை நீக்கி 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 பல தீமைகளை நீக்கிடும் சக்தி பெற்ற மனித உருவை உருவாக்கி அந்த உறுப்புகளை உருவாக்கி இந்த உயிரான ஈசன் நம்மை மனிதனாக உருவாக்கப்பட்டு இந்த வாழ்க்கையில் கார்த்திகேயா நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள்ளும் நம்மை அறியாத உள்புகுந்த உணர்வின் சத்தை நம் உடலுக்குள் இருக்கும் இந்த உறுப்பின் அணுக்கள் நஞ்சை மலமாக மாற்றி விடுகின்றது. ஆக நஞ்சை மலமாக மாற்றும் போது உணர் வலிவின் தன்மை கொண்டு ஒரு பொருளின் தீமையை அறியும் சக்தி பெறுகின்றது. இதுதான் கார்த்திகேயா. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மாற்றும் சக்தி கொண்டதனால் சரகண பவா ஆறாவது அறிவு. சரவண பவா குகா தீமைகளை சரணமடையக்கூடிய சக்தியாக உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதை அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயா.
இந்த ஆறாவது அறிவு இந்த உடலை நெஞ்சை அடக்கிய பின் உணர்வின் அறிவாக நம் உடலிருந்து வரக்கூடிய மனங்கள் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக். ஆகவே தீமை என்ற உணர்வு வரப்படும் போது அதை மாற்றி அமைக்கும் சக்தியும் இந்த ஆறாவது அறிவால் நாம் உயிரிலே தீமையை நீக்கும் உணர்வை நுகர்ந்து அந்த வலுவை கூட்டி தீமை புகாது தடுத்து நல்ல உணர்வாக மாற்றிடும் என்ற சக்தி பெற்றது நமது ஆறாவது அறிவு என்பதை நாம் தெரிந்ததுதான். சேனாதிபதி எத்தனையோ கோடி உடல்களிலிருந்து கடந்து வந்த நமது ஆறாவது அறிவு தீமையென்று தெரிந்து கொண்ட பின் இந்த ஆறாவது அறிவான அந்த நிலை கொண்டு இந்த ஆறாவது அறிவால் தீமைகளை நீக்கி உயிருடன் ஒன்றி ஒளியின் உடலாக இருக்கும் இந்த நிலையில் துருவ நட்சத்திரம். ஆனால் இந்த உயிர் மனிதனாகி உணர்வை ஒளியாக மாற்றி சென்ற என்ற இதே மாதிரி கார்த்திகேய என்பது எல்லாவற்றையும் நீக்கி உணர்வை ஒளியாக மாற்றிக்கொண்டது. இப்படி மாற்றிக்கொண்ட இந்த உயிர்தான் துருவ நட்சத்திரம். அப்போ இது ஆறாவது அறிவார் இப்படி பெற்றதென்று தெரிந்த ஞானிகள் அது வெளிப்படுத்தும் போது சாதாரண மக்களும் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு செயல்படுத்துகின்றன. ஏனென்றால் உருவங்கள் அமைத்து அறுவை செயல்கள் நம் உடலுக்குள் எப்படி நடந்தது என்ற நிலையை சிலை வடித்து தனக்குள் ஆறாவது அறிவின் செயலாக்கங்களை அறிந்து நாம் எதை நுகர வேண்டும் எதை நீக்க வேண்டும் என்பதற்காக நாம் எழுத்து வடிவு இல்லை என்றாலும் புலனறிவால் நாம் கண்களால் பார்க்கப்படும் போது பொருளை காண்கின்றோம். காவியத்தை சொல்லும் போது கருத்தை பதிவு செய்கின்றோம். அந்த கருத்தின்படி எண்ணி நமக்குள் விஷத்தை நீக்கும் சாதாரண மக்களும் தன்னை அறிந்து செயல்படும் தன்மை கொண்டு வருகின்றார். அப்படிங்கிற போது இப்போ ஒருத்தன் நோயோடு வேதனைப்படுகின்றான். பாசத்தாலே பண்பாலே பரிவாலே அரவணைத்து உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அவன் உணர்வோ நம் உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வால் உணர்வுன்றும் வேதனைப்படுகின்றான் என்று நமது பாசமோ அவனை காக்க வேண்டும் என்ற உணர்வை செலுத்துகின்றது. ஆனால் நம்மை அறியாமலேயே அவன் வேதனை உணர்வுகள் உயிரிலே சேர்ந்து விடுகிறது. கவர்ந்து உணர்ந்து நாம் உமிழ்நீராக மாறிவிடுகின்றது. அப்ப அந்த உமிழ்நீராக மாறும்போது அதை நாம் தடுக்க வேண்டுமா இல்லையா? தடுக்கிறது என்ன வலு வைத்திருக்கின்றோம்? அதை யோசனை பண்ணி பாருங்க. அதை உருவம் அமைத்து அருவ நிலையில் நாம் பெறும் தகுதியும் காட்டியுள்ளார்கள் கோயில்களில். அதை யாராவது நாம பெற முயற்சிக்கின்றோமானா இல்லை. முருகன் கோயிலுக்கு போயாச்சுன்னா கஷ்டத்தெல்லாம் சொல்லி அவன் கஷ்டத்தை சொல்லானா அவன் தான் செய்து கொடுப்பான்னு நம்ம போறோம்.
யாரு அங்கே சிலையா வைத்திருக்கக்கூடிய இந்த சிலை தான் நம்மளுக்கு செய்யும் என்று அந்த சிலையில் காட்டப்பட்ட மூலக்கூறுகளை எண்ணினால் அந்த உணர்வு நாம் நுகர்ந்து நமக்குள் அது செயல்படும் என்ற நிலை வருகின்றது. அங்கே பழம் காய்கறிகளை வைத்து எல்லாம் கனிகளை வைத்து பஞ்சாமிர்தம் எல்லாம் அபிஷேகத்தை வைத்து கஷ்டத்தை சொன்னால் என்ன செய்யுது? அந்த கஷ்ட உணர்வு தான் நாம் நுகர முடியும். இப்படி நம்மை நல்லதை பெறவிடாதபடி எதுவும் ஆசைகள் கூட்டி அதன் மறைவிலேதான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டுள்ளது. இதிலிருந்து நாம் எப்படி வாழ்வது என்பதற்குத்தான் இந்த ஆறாவது அறிவு கொண்ட நிலைகளில் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றது என்று காரணப்பேர் வைத்து தெரிகின்றனர். இப்ப நாம் கருணக்கிழங்கை வேக வைக்கிறோம், அதில் விஷத்தை தன்மை தணிக்கின்றோம். விஷம் இருக்குன்னு தெரிகிறோம் கார்த்திகேயா. புலி விஷத்தை அடக்கும் என்று தெரிந்து கொள்ளுகின்றோம். புளியை கரைத்து அதில் ஊற்றும் போது அந்த விஷத்தின் வீரியத்தை தணிக்கின்றது. காரம் உப்பு இவைகளை சுவைகளை சேர்க்கின்றோம். உணர்வுகள் அனைத்தும் கலந்த பின் தொற்றியுள்ள விஷத்தை இது கீழ் அடிமையாக்கி உணவின் தன்மை மகிழ்ச்சியூட்டும் உணவாக, மகிழச் செய்யும் உணவாக நாம் மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். தான் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி உள்ளவன் மனிதன். முருகா அழகா, இதை மாற்றி அமைத்து அது சுவையாக சாப்பிடும்போது நம்ம முகத்தில் எவ்வளவு அழகு தோன்றுகின்றது. நான் முருகா அழகா என்று வைத்தாலும் மகிழ் வாகனா, மயில் இயற்கையிலே விஷங்களை உணவாக உட்கொள்கின்றது. அந்த உணவை உட்கொண்ட பின் ஆனந்தமாக தோகை விரித்து ஆடுகின்றது. தான் மகிழ் வாகனம். இந்த ஆறாவது அறிவு விஷத்தை நீக்கிவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாகனமாக நம்ம காவல்காரனாக இருக்கின்றதுதான் சேனாதிபதி. முருகனை பற்றி நாம் சாதாரண கவிகள் பாடலாம், ஆனால் அந்த முருகனுடைய தத்துவங்களை நாம் புரிந்து கொள்தல் வேண்டும். ஞானிகள் நமது ஆறாவது அறிவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், இந்த வாழ்க்கையை சீர்படுத்தல் வேண்டும், தீமைகள் நமக்குள் போகாது தடுத்தல் வேண்டும் என்பதனை காவியமாக படைத்து நாம் மனிதன் தெளிந்து தெரிந்து தெரிந்து வாழ முடியும் என்பதனை உணர்த்துகின்றான் கந்த புராணத்தில். ஆகவே இதை விஷத்தை வேக வைத்து குழம்பு ருசியாக சாப்பிடுகின்றோம். அதன் மயில் தோகை விரித்து ஆடுகின்றது என்றும் அதன் கீழே பாம்பினை போட்டுள்ளார். காரணம், முருகனுக்கும் அசுரனுக்கும் போர் நடந்தது. அதிலே தோல்வி அடைந்தான் அசுரன். சாகும் தருணத்தில் உன் காலடியிலே இருக்கிறனப்பான்னு சொல்லி சொன்னனால முருகன் பாம்பாக சமைத்து மயிலின் காலடியில வைத்தான். இப்படி காவியங்களுடைய திசைகளை திருப்பி விடுகின்றன. ஆகவே இது உண்மையின் இயக்கத்தை தலைகீழ மாற்றி அமைக்கின்றன.
மயில் விஷத்தை தனக்குள் சாப்பிட்டாலும் அதை அடிமையாக்கி வைத்து வேண்டது. அந்த விஷத்தை அடக்கி மகிழ்ச்சியாக தோகை விரித்து ஆடுகின்றது என்பதனை தெளிவாக்குகின்றது சாஸ்திரம். ஆனால் அதற்கு மாற்றாக இவனுக்கு உதவிக்கு வேண்டும் என்று அசுரனை வென்றான் முருகன். அவனை கடைசியில் தன் காலடியிலே இருக்க வேண்டும் என்று ஜபித்து கூட வைக்கிறான். இது மகிழ்வான என்று இப்படி உருவங்களில் இது காரணம். மயிலின் காலடியிலே பாம்பை போடும்போது இது நாம் விஷத்தை அது அடக்கி அதை அதனுடைய வீரியத்தை காட்டாது அடக்கி ஆட்சி புரிந்தது என்பதை காட்டுகின்றன. இதே போல நாம் மகிழும் வாகனங்களாக பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்தாலும் நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக இப்படி தெளிவாக கூறுகின்றனர். எப்படி இப்ப நாம் வேதனைப்படுவோரை பார்க்கிறோம், அன்பால் பண்பால் பரிவால் அரவணைத்து செயல்படுகின்றோம். ஆனால் நுகர்ந்த பின் அவனுடைய உணர்வுகள் அதனுடைய அசுர குணங்கள் நம்மை தாக்கி விடுகின்றது. உயிரிலே பட்ட பின் நம் நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்றுகின்றது. அவன் உடலை நோயாய்ப்பட்டது அசுர குணங்களை சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தது அசுர குணங்களை உடலை சேர்த்து நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்றி அவர் உடல்களிலே நோய்கள் வருகின்றது. அதில் விளைந்த உணர்வுகள் வெளிப்படும் போது அதை நாம் கண்ணுற்று பார்த்து உணர்வின் தன்மை நுகர்ந்தறிந்து சிரமப்படுகிறான் என்று பாசத்தால் அறிகின்றோம். அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் உதவி செய்கின்றோம். ஆனால் அவன் உடலில் விளைந்த உணர்வு நுகர்ந்து அந்த உணர்வால் உணர்ச்சிகள் நமக்குள் இயக்கி அவனை இயக்கி செய்ய வேண்டும் என்று செய்து விடுகின்றோம்.